அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார பலன்கள், கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தை மாதம்னாவே தெரியும், மகரத்துல சூரியன் சஞ்சரிக்கிற காலகட்டம். தை 2ஆம் தேதி செவ்வாய் மகரத்துக்குள்ள வர்றார், உச்ச நிலை அடைகிறார். அதே மாதிரி தை 3ஆம் தேதி புதன் உள்ள வர்றார். சுக்கிரன் ஏற்கனவே மகரத்துலதான் இருக்கார், அது நம்ம சுக்கிர பெயர்ச்சியில பேசணும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மீன ராசியில சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. சந்திரன் எப்பவும் போல எல்லா கட்டங்களுக்கும் போயிட்டு வருவாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னா, காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தும். அரசாங்கம் முழுக்க முழுக்க தொழில்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும். அதாவது தொழில் மேம்பாடு ஏற்படும், தொழில் துறையில மேம்பாடு ஏற்படுற மாதிரி. அதுவும் குறிப்பா 4ஆம் பாகம் சொல்லக்கூடிய கடகத்தை தொடர்பு கொள்றனால, காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் பாகம் சொல்ல கடகத்தை தொடர்பு கொள்றனால போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஒரு முயற்சிகளையோ புதிய ஒரு யூகங்களையோ அரசாங்கம் வகுத்து தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி ஒரு டேங்க் கார்டு, இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ரயில்வே சம்பந்தப்பட்ட ஸ்கீம் கூட போடலாம், ஏதாவது ஒண்ணு அது ரிலேட்டடா நடக்கும். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். அப்ப BSNL இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, 10ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல எல்லாம் நம்ம நல்லா பாதுகாப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், பக்கத்து நாடுகள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பல போர் நிவர்த்தி, அதாவது சமாதானத்துக்கு வரும். செவ்வாய் உச்சமாகும் போது சமாதானப்படுத்திடுவார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப வாங்க 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசியிலே சூரிய பகவானின் சஞ்சாரம். அவர் மட்டும்தானு பார்த்தா செவ்வாய், சுக்கிரன், புதன் 4 பேருமே வந்துடுறாங்க. ஸோ இந்த 4 பேருமே உங்க ராசியில வர்றது வந்து ஒரே நேரத்துல எல்லா வேலையும் பார்க்கணும். எனக்கு வேலைக்கு ஆள் இல்லை, என் வேலையை நானே பார்த்து கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். அதாவது யார பெரிய தொழிலதிபராகவே இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து உங்களுக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படும். அதாவது எல்லாரையும் வேலைக்கு ஆள் வச்சிருந்திருப்பீங்க. இந்த வேலைக்கு ஆள் வச்சிருந்தாலும் இந்த காலகட்டத்துல அவங்க எல்லாம் பத்த மாட்டாங்க. இல்லாட்டி உங்களுக்கு அவங்கெல்லாம் வேலையை விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்களே உங்க வேலையை பார்த்துக்கணும்.
அப்படிங்கிற அமைப்பை தரும். அது ரொம்ப சிக்கலா இருக்கும். என்னடா இது, 10ஆம் அதிபதி ராசியில வந்தா தொழிலை பத்தியே சிந்தனை பண்ணிட்டு இருக்கணும். 8ஆம் அதிபதி ராசியில வந்தா உடம்பை பத்தி சிந்தனை பண்ணணும், இல்ல வழக்குகளை பத்தி சிந்தனை பண்ணணும். அதே மாதிரி 11ஆம் அதிபதி ராசியில வந்தா அப்பா அந்த தாயாரை பத்தி, 4ஆம் அதிபதி தாயாரை பத்தி, சேமிப்பை பத்தி சிந்தனை பண்ணணும். ஸோ மொத்தத்துல சிந்தனையிலே இருப்பீங்க, செயல்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டீங்க. ஏன் செயல்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டீங்க? 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து அந்த வேகத்தை குறைக்கும், ஸ்லோ பண்ணும், வெயிட் பண்ணுவோம், அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல வைக்கும். சரிங்களா? ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு சாதகமான்னு கேட்டா கொஞ்சம் பாதகத்தன்மையை தான் குறிக்கும். இது வந்து யாருக்கு நல்ல வாய்ப்புகளை தரும்னா, ஒரு அடி வாங்கி எந்திரிப்பாங்களா அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை குறிக்கும். நேரா போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு பிரேக் ஆகி அப்புறம் திரும்பி எந்திரிப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். இரண்டாவது வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதாவது பிரேக் ஆகி இன்னொரு வாட்டி எந்திரிக்கணும்னாவே அது செகண்ட் சான்ஸ் மாதிரி தான். அந்த செகண்ட் சான்ஸ்க்கான நேரம் இது அப்படிங்கிறத தெளிவாவே சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. எந்த ஒரு வேலையை பார்க்கறதா இருந்தாலும் கோவப்படாம பாருங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு கோபம் அதிகமா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஹீட்டால வரக்கூடிய பாதிப்புகள், வெந்து போறது, இல்லாட்டி காய்ச்சல் வருது, காய்ச்சல் எதார்ச்சி தான். வேக்காலம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இந்த காதுல ஹீட்டால ப்ராப்ளம் ஏற்படுது, கண்ணுல ஹீட்டால ப்ராப்ளம் ஏற்படுது. குளிர் அதிகமானாலும் உடம்பு ஹீட் ஆகும், உடம்பு ஹீட்டானா உடம்புக்கு பாதிப்பு வரும். சரிங்களா? ஏன்னா சூரியனும் செவ்வாய் ராசியில இருக்கிறது நெருப்பு கிரகங்கள், கடுமையான உஷ்ணம் அவங்க உடம்புல இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி திருமணமானவர்களா இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம் தேவையில்லைன்னா வாக்குவாதம் வேண்டாம். அவங்க பிரச்சனையே பண்ணாலும் நீங்க ஒதுங்கி போங்க. ஏன்னா சூரியன் செவ்வாய் ராசியில இருக்கிறது நேரடியா 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுங்கிறது ஈகோயிஸ்டிக். ஈகோயிஸ்டிக்ங்கிறத பெர்ஃபெக்ஷன். 8 மணிக்கு வரேன்னு சொன்னீங்களே, 8 மணிக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கும். ஒரு விஷயத்த சொல்லாதீங்க அவங்கள்ட்ட, சொன்னா அதை சொன்ன மாதிரி செஞ்சு முடிச்சிருங்க. இல்லாட்டி அதுவே தேவையில்லாத சண்டை பிரச்சனைகள் இந்த மாதிரி கிளப்பிவிடும். பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல நிச்சயம் ஒரு ஆதாயம் உண்டு. ஏன்னா 4ஆம் அதிபதி செவ்வாய் ராசியில உச்சமாயிடுறாரு. அப்படிங்கும்போது நான் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் கால்நடை அமைப்புகள்லையும் அதே மாதிரி வாகனங்கள் அமைப்புகள்லையும் ஒரு நல்ல ஆதாயம் மிக்க பலன் உண்டு. சரிங்களா? ஜனன காலகட்டத்துல செவ்வாய் தசை நடப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா ஆசைகளை நிறைவேற்றிக்கும் விஷயத்துல. ஏன்? ஏன்னா 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல ராகு, உங்க ஆசை நிறைவேறணுங்கிறதுக்காண்டி எந்த பொய்யை வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி பொய் சொன்னீங்கன்னா அது என்ன ஆகும்? தேவையில்லாத விஷயத்தை தான் கொண்டுட்டு வந்து விடும். அந்த மாதிரி எல்லாம் அதாவது உங்களோட தேவைக்காண்டி நீங்க என்ன பொய் வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறத மட்டும் நினைக்காதீங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. வம்பு வழக்குகள்ல நீங்களே வாலண்டியரா தேடி போவீங்க. மனைவியின் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்றது அவங்களுக்கு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும். சாரி, ராசியில சூரியன் செவ்வாய் சேர்ந்து 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்றது அவங்களுக்கு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதி வருதுன்னா அவங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல அவங்கள பார்த்துக்கோங்க, எலும்பு பல் சம்பந்தப்பட்ட அமைப்புல. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சூரியன் ராசியில வர்றார், செவ்வாயோட இணைகிறார். நல்ல அமைப்பு. தாய் தந்தையர் சொல்வதை கேட்பீங்க, தாய் தந்தையருக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அவங்க உங்களை இந்த நேரத்துல டாமினன்ட் பண்ணாலும், அதாவது நான் சொல்றதை கேளுன்னு அதிகாரம் பண்ணாலும் அவங்களுக்காண்டி சரின்னு எல்லாத்தையும் பொறுத்துக்குவீங்க. ராசியில 9ஆம் அதிபதியும் சூரியனும் வரும்போதுல அப்பாவுக்காண்டி எதை வேணாலும் செய்யலாம், அம்மாவுக்காண்டி எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்துடும். அதே மாதிரி தாய் தந்தையரோட வேலைகளை நீங்க எடுத்து செய்வீங்க. ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நீங்க ஏதாவது ஒரு வேலையை பார்க்குற மாதிரி, ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து நீங்க ஏதாவது ஒரு வேலையை பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து மரியாதையை கூட்டி கொடுக்க அமைப்பு தானே ஒழிய குறைக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். 40 வயதை கடந்தவர்களா இருக்கும் பட்சத்தில் லிவர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்பு கவனமா, செரிமானம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த வயிற்று மேல் வயிறு பகுதின்னு அந்த மேல் வயிற்று பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கல்லீரல் அடைப்பு ஏற்படுறது, கல் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும். இது எல்லாருக்கும் சொல்லலை, அந்த உணவு பழக்க வழக்கம் தப்பா போனவங்களுக்கு மட்டும் நான் சொல்றேன். சரிங்களா? அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்கும் அப்படிங்கிறதுல யதார்த்தம் தான். ஏன்னா உணவு பழக்க வழக்கம் கரெக்டா இருந்தா எந்த பாதிப்பும் இல்லை. உணவு பழக்க வழக்கம் பாதிச்சவங்களுக்கு இதெல்லாம் யதார்த்தமா வர்றதுதான். ஸோ அவங்க வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் மேல்வயிறு பகுதிகளில் கவனமா இருங்க. ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதையோ ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுலையோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த கொழுப்பு உணவுகளும் அதிகமா சாப்பிடக்கூடாது இந்த நேரத்துல. அப்படி சாப்பிட்டாலும் லிவர்ல ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? கொழுப்பு அதிகமான உணவுகள் இந்த நேரத்துல தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி ஒரு பாதிப்பும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். திருமண வாழ்க்கையில மனைவியிடம் தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற சண்டை நிச்சயம் நடக்கும். சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சந்திரன் வந்து தை மாசத்தை ஆரம்பிக்கும் போதிலே தனுசு ராசியில இருந்து தான் ஆரம்பிப்பார். ஸோ இது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. இது யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கும்னா மருத்துவத்துறை, வக்கீல் துறை, காவல்துறை, இந்த மாதிரி பிரச்சனைகளோட போராடிக்கிட்டு இருப்பாங்கல்ல, சமூகத்தோட போராடிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா இருக்கும். சமூக பணி சார்ந்த அமைப்புகள்லே, ஏன்னா மருத்துவருங்கிறது எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய அமைப்பு, வக்கீல்ங்கிறது எல்லா சமுதாய எல்லா வகையான பிரச்சனையும் பார்க்கக்கூடிய அமைப்பு, காவல்துறையும் எல்லா வகையான பிரச்சனையும் பார்க்கக்கூடிய அமைப்பு. நிம்மதியா, அதாவது பொங்கல் டயத்துல கூட நிம்மதியா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கிறவங்களுக்கு இது பாதிக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி நிம்மதி போயிடுச்சு, இது அவங்களுக்கு குழப்பாவே மாறிடுச்சு. அப்படிங்கும் போதெல்லாம் அவங்களுக்கு இது ஒரு ப்ராப்ளமா தெரியாது. உங்களுக்கு இதெல்லாம் ப்ராப்ளமா தெரியும், மற்றவங்களுக்குலாம் ப்ராப்ளமா தெரியும் அப்படிங்கிறத சொல்லலாம். உதாரணத்துக்கு லீவ் கிடைக்காது உங்களுக்கு, இல்லாட்டி பஸ்ல டிக்கெட் கிடைக்காது, இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கிடைக்காது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத லைஃப்பை வாழ்ற மாதிரி இருக்கும். என்னடா இதுல எல்லாரும் பொங்கலுக்கு அவங்க சொந்த ஊர்ல போறாங்க, நம்ம இங்க இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் இந்த லீவு நாள்ல கூட படிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்துடும். என்னடா இது படிக்க வைக்கிறாங்க, படிக்க சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி. எந்த வயசா இருந்தாலும் யோகா கிளாஸ் போற மாதிரி இருக்கும், இல்லாட்டி ஏதோ ஒண்ணு, அதாவது ஒரு சிறை பிடிச்ச மாதிரி இங்கே ஏறு அங்கே ஏறு இதே பண்ணு, ஒரு செக்கு மாடு சுத்தினா சுத்துற மாதிரி இருக்குமே ஒழிய இந்த இப்போ தை மாசம் ஃபுல்லா ஒரு ஹாப்பினஸாவே இருக்காது, ஒரு நார்மல் லைஃபா இருக்காது, சிறை பிடிச்ச மாதிரி இருக்கும், வேற எதுவும் இல்லை. அந்த நார்மல் லைஃபை கொண்டு வரதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் கொண்டு வருவீங்க. சரிங்களா? வாழ்க்கை இழந்தவர்களுக்கு கண்டிப்பா இரண்டாவது திருமண அமைப்பு இந்த செவ்வாய் கொடுக்குறாரு உங்களுக்கும். செவ்வாய் நல்லபடியா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்காரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் தராரு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். தொழில் ரிலேட்டடாகவும் எல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரிக் கடை வைக்கணும், நான் வந்து ஆயுதம் சம்பந்தப்பட்ட கடை வைக்கணும், போர்க்கருவிகள் சம்பந்தப்பட்ட கடை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதுக்கு சரியான காலகட்டம். இந்த காலகட்டத்துல இரும்பு சம்பந்தப்பட்ட கடையோ எலக்ட்ரிக்கல் சாமான் சம்பந்தப்பட்ட கடையோ நீங்க தாராளமா, இல்லாட்டி கேஸ் அடுப்பு இந்த மாதிரி உள்ள ரிலேட்டட்ல உள்ள கடையோ வைக்கணும், எரிவாயு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்லபடியா வைக்கலாம். சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் தான், வேற எதுவும் பெருசா எதுவும் இல்லை. தொழிலை பொறுத்தவரையும் நீங்க ரொம்ப யோசிப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, ஏமாந்துற மாதிரி உள்ள சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் உங்களை கொஞ்சம் ஏமாத்தும். அதாவது ஒரு 100 ரூபா தாங்கப்பா, நான் இந்த புக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. உண்மையிலே பார்த்தா அந்த புக் வாங்குறதுக்கு அந்த 100 ரூபா வாங்கியிருக்க மாட்டாங்க, அவங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்கு வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த என்ஜாய்மெண்ட்டை நீ நேரடியாவே கேள்றா அப்படின்னு கூட உங்களால போய் பேச மாட்டீங்க. நீங்க போய் பேச மாட்டீங்க. காரணம் என்ன, செவ்வாய் உச்சமாய் ராசியில இருக்கிறதுனால அவங்க செய்யற தவறுகள் தெரியும், அதை போய் பேச மாட்டீங்க, பொருட்படுத்த மாட்டீங்க. இதை நம்ம கேட்டோம்னா அது இதோட பெரிய பிரச்சனை ஆகும், சண்டை ஆகும் அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த யோசிக்கிறதுக்கு காரணம் புதன் உங்க நட்சத்திராதிபதியோட சேர்றது, அவிட்ட நட்சத்திரக்காரங்களோட. ஸோ இந்த நேரத்துல நீங்க செவ்வாயா செயல்படுறதோட புதனா செயல்படுவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. கத்தி எடுக்கிறவங்க இந்த நேரம் புத்தியை பயன்படுத்துவீங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க திடீர்னு நல்லா படிப்பாளியா படிக்கணும், படிப்பு மட்டும்தான் ஒரே குறி அப்படிங்கிற மாதிரி மாறுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தன் இயல்புக்கு மாறான செயல்பாடுகளை செய்தாலும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் சொல்லுவேன். பாதிப்பா சொல்ல மாட்டேன். பாசிட்டிவா எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு வலுவாவே இருக்கு. சரிங்களா? பல் எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்ன, செவ்வாயும் புதனும் சேர்ற நேரம் செவ்வாய்க்கு பாதிப்பை கொடுத்து புதனாக மாற்றப்படும் போதுல இந்த செவ்வாய் உறுப்புகள்லாம் பாதிக்கப்படும். ரத்தம் கம்மியாகிறது, பல் எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுறது, இதெல்லாம். ஸோ இதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இல்லை. சூழ்நிலையை எப்படி சமாளிக்கணுங்கிறது இந்த காலகட்டத்துல எங்களோட உங்களுக்கு தான் அதிகமா தெரியும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா?
வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.